ஸ்டடி பண்ணிக்கப்பா. ரைட் போங்க, ரைட் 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 போங்க. லைட்டாக ஸ்டடி பண்ணுங்க, ஸ்டடி பண்ணுங்க. இப்போ ரைட் இண்டிகேட்டர் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ரைட்லேயே ஃபாலோ பண்ணிக்கலாம். ரைட் ஹேண்ட் சிக்னல் காட்டுங்க. வாங்க, லெஃப்ட் வாங்க. கை எடுத்துருமா. ஸ்டடி பண்ணிங்க. சும்மா ஒரு 1 2 3 நீயே கவுண்ட் பண்ணிக்கோ, சரியா? ஒரு 3 செகண்ட் அவ்வளோதான். அப்படியே ஃபுல்லாக காமிச்சிட்டே போக முடியாதுல்ல. இப்போது ஸ்லோ டவுன் காமிச்சிக்கோங்க. ஸ்லோ டவுன் பண்ணிக்குமா. ஸ்லோ டவுன் பண்ணி ஒரு 3 வாட்டி காமிச்சிட்டு கையை உள்ள எடுத்துக்கோங்க. இப்போ கியர் டவுன் பண்ணுங்க. ஸ்பீட் பிரேக் இல்லையா, வேகத்தை குறைச்சிக்கோங்க. கியரையும் குறைச்சிடுங்க. பிரேக் லைட்டாக, பிரேக் லைட்டாக, பிரேக் விடுங்க. கிளச்சை கண்ட்ரோலாக எடுத்துகிட்டு வாங்க. ஆக்சிலேட்டர் உடனே பிக்கப் பண்ணுமா. ஆக்சிலேட்டர் உடனே பிக்கப் பண்ணுங்க. ஸ்டடி பண்ணி போங்க. ஸ்டடி பண்ணி ஆக்சிலேட்டர் கொடுங்க. போங்க, ரைட் போங்க. தேர்டு மாற்றிக்காங்க. லெஃப்ட் வைப்பா, ரொம்ப ரைட் போகிற பாரு. ஸ்டடி பண்ண, ஸ்டடி பண்ணிங்க. தேர்டு மாற்று. கிளச் ரிலீஸ் பண்ணிட்டோமா. கொடுங்க, ஆக்சிலேட்டர் கொடுங்க. ஸ்டடி பண்ணிக்கோங்க. பிரேக்கில் கால் மாற்றிக்கங்க. வேகத்தை குறைச்சிக்கிட்டே ஸ்லோ டவுன் பண்ணுங்க. ஸ்லோ டவுன் சிக்னல் காட்டுங்க, ஹேண்ட் சிக்னல் காட்டுங்க. லெஃப்ட் வைப்போம். ஸ்டடி பண்ணி செகண்ட் வாங்க. கிளச்சை கண்ட்ரோலாக ரிலீஸ் பண்ணிவிட்டு ஆக்சிலேட்டர் உடனே பிக்கப் பண்ணுமா. ஆக்சிலேட்டர் உடனே பிக்கப் பண்ண. தேர்ட் கியர் மாற்றிக்காங்க. கிளச் ரிலீஸ் பண்ணிங்க. ஸ்டடி பண்ணிங்க. கொடுப்போம். ஆக்சிலேட்டர் கொடுங்க, கொடுமா. கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ண, வேகத்தை இன்க்ரீஸ் பண்ணி ஃபோர்த்து மாற்றுங்க. போங்க, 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 ரைட் போங்க. பிரேக்கில் கால் மாற்றிக்குமா. பிரேக் அப்ளை பண்ணிகிட்டே வாங்க. ஸ்லோ டவுன் பண்ணுங்க. ஸ்லோ டவுன், பிரேக் லைட்டாக பண்ணிகிட்டே வாங்க. பிரேக் லைட்டாக பண்ணுங்க, பண்ணுங்க, இன்னும் பண்ணுங்க. பிரேக் விட்டுடுமா. செகண்ட் வாங்க. ஸ்டடி பண்ணுங்க. ஸ்டேரிங் ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு செகண்ட் வாங்க. லெஃப்ட்டு வந்து ஸ்டடி பண்ணுங்க. லெஃப்ட் நல்லா வாங்க. ஸ்டேரிங் நல்லா லெஃப்ட் திருப்பி ஸ்டடி பண்ணுங்க. கிளச் அழுத்திட்டுப்பா. பிரேக்கில் கால் இருக்கட்டும். பிரேக் லைட்டாக.